Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் மார்கழி வெள்ளி வேறு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அழகாக ஒரு குழந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு பத்து வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாளுடைய படத்தை பார்த்து நான் வந்து நம்ம வீட்டில் அழகாக அவங்கள வந்து வரைஞ்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. மொபைலில் பார்த்தே தான் வரைஞ்சேன். இதை நான் நோட்டில் எல்லாம் வந்து வரைஞ்சி பார்க்கல, சும்மா கூகுளில் எடுத்தேன். எடுத்துட்டு சரி நம்ம இது வரைஞ்சி பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி வரைஞ்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன், எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாக அப்படியே வந்து அம்பாள் வந்து நின்று வாசலில் நடனம் ஆடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு வரும்னு நானே எதிர்பார்க்காம ஒரு போட்ட ஒரு ஆண்டாளுடைய உருவந்தான் இது. அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், கமெண்ட்ஸ்லேயே சொன்னீங்க, அக்கா இதை போட்டதை வந்து வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து உடனே எடிட் பண்ணி கொடுக்குறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நேற்று நைட்டே நான் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மணிக்கு எட்டே முக்காலுக்கு ஆரம்பித்தேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை வரைக்கும் போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று போட்டேன். ஏன்னா வந்து பேக் பெயின் இருக்கிறதுனால தொடர்ந்து போட முடியல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் போடுறது, இப்படியுமாவே வந்து போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. கலர்லாம் கொடுக்கல. ஏன் அப்படின்னா கலர் கொடுக்க இன்னும் லேட்டாகும், கிட்டத்தட்ட ஒரு மணி கூட ஆயிரும். ஏன்னா ரொம்ப நுணுக்கமான ஒரு உருவ அமைப்பு தான் இது. அவங்க வந்து நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. ஒரு காலை தூக்கிட்டு ஒரு காலை கீழே ஊனிட்டு சாஞ்சிக்கிட்டு நடனம் ஆடுற மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி தான் இது. அதனால் என் என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து வரைஞ்சிருக்கேன். நான் என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எது வரைஞ்சாலும் முன்னாடியெல்லாம் போட்டெல்லாம் பார்க்க மாட்டேன். அது மாதிரி கோலங்களும் அப்படி தான். எதையுமே ஒரு நோட்லேயோ பேப்பர்லேயோ போட்டு பார்த்துட்டு அதை வந்து வாசலில் போடுறதெல்லாம் இல்லை. இப்படி மொபைலில் வச்சுக்குவேன், அதை பார்த்தே டக்குன்னு போட்டு விட்டுட்டு போயிடுவேன். அதுதான் என்னோடய பழக்கம். ரொம்ப அழகாக இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து சொல்லுங்கள். அதுவும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் சரி நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நைட்டே நான் வந்து போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறதுக்கே போனேன். காலையில் மழை வேறு பேஞ்சிட்டே இருந்தது. சரி சாரல் அடித்து அழிஞ்சிருமோ அப்படின்ட்டு கஷ்டமாக இருந்தது. தூக்கமும் வரமாட்டேங்குது. ஏன்னா காலையில் எந்திரிச்சு அழகாக பூஜை பண்ணணுமே அப்படின்ட்டு. நைட்டே பூஜை பண்ணியிருக்கலாம், பத்தரை ஆயிடுச்சு. சரி அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தீபம் ஏற்றி சாம்பிராணி வச்சு டயர்டும் ஆகிட்டேன். சரி ஓகே காலையில் பண்ணிக்கலாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட போனேன். ஏன்னா மழை பெஞ்சுதுன்னா இந்த சைடு இருந்து சாரல் அடிக்கும். இங்கே நான் நிற்கிற வரைக்குமே அந்த சாரல் வந்து தண்ணி வந்து வரும். அதனால சரி அழிஞ்சிருமோ என்னமோன்னு நினச்சிட்டே இருந்தேன். காலைல எந்திரிச்ச உடனே நான் வந்து டக்குன்னு கதவை திறந்து பார்த்தது இந்த அம்பால தான். இன்னைக்கு எப்போதும் விநாயகரை வழிபடுவேன். லைட்டு போட்டோடனே எனக்கு அழிஞ்சிருச்சோ என்னமோங்கிற ஒரு இதிலே வந்து மழை என்ன நைட்டு ஃபுல்லாமே பேஞ்சிட்டு இருந்தது. வாசலில் வெளியில் கோலம் போட முடியாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த டயத்தில் கொஞ்சம் லைட்டாக விட்டுருந்தது. லைட்டாக மட்டும் அப்படியே பனிச்சாரல் மாதிரி தூறல் இருந்தது. சரி அதில் மட்டும் சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ கோலம் மட்டும் காலையில் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் காலையில் வந்து நிலைவாசல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அழகாகவும் வந்து பூவெல்லாம் வாங்கி அம்பாளுக்கு அந்த சடையிலெல்லாம் வச்சு விட்டுட்டு அது மாதிரி ரோஸு சைடில் வச்சு விட்டு அழகாக அவங்க காலுக்கு அடியில் வந்து பாதத்துக்கிட்ட தீபம் ஏற்றி அழகாக வந்து ஒரு பூஜை ஒன்று போட்டேன். அதை வந்து ஷார்ட்ஸ்லாவே உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன் காலையில். பார்க்காதவங்க பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து வரைஞ்சிருக்கேன். நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் தான் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு. எனக்கு வந்து டிராயிங் பிடிக்கும், ரொம்ப இஷ்டம் டிராயிங், இந்த ஸ்டிச்சிங் எல்லா வேலையுமே எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செய்வேன். நம்ம எதில் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஈடுபாடோடு செய்கிறோமோ அந்த வேலைகள் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அது எல்லா வேலையுமே தான். அதனால் வந்து மொதவே அந்த ஸ்டிச்சிங் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுங்க அப்படின்னு. நான் இன்னும் கடைக்கே போகலை. போகும்போது கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு நான் வந்து சூப்பராக ஒரு அம்பர்லா சுடி, இப்போ நான் த போடுற சுடி எல்லாமே நானே ஸ்டிச் பண்ணதான். அதே போல் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் தான். ஆனால் இப்போ இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இந்த ரெண்டு மாதம் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஆனால் வந்து நான் பண்ணலை, பக்கத்தில் கொடுத்து பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் தான் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷமாக என்னோடய ட்ரெஸ்ஸு ஃபுல்லாமே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். சுடி, ப்ளவுஸு, அம்பர்லா சுடி எல்லாமே நான் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கட்டுற சாரீ எல்லாமே நல்லா இருக்குக்கா அப்படின்ட்டு. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஒரு வடிவேல் சொல்கிற மாதிரி அப்படியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படிலாம் இல்லை, ரொம்ப பழைய சாரீ தான், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எடுத்த சாரீஸ் தான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வாழ்நாள் சாதனை அப்படின்னாவே இந்த மார்கழி மாதம் வந்து நான் சேலை கட்டுறது தான். இத்தனை வருஷ காலமாக உண்மையே சொல்கிறேன், நான் இது வரைக்கும் தினமும் சேரீ கட்டினதே கிடையாது. கட்டிட்டும் நான் இவ்வளோ வேலைகள் செஞ்சதும் கிடையாது. எப்படா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாலும் அப்பா எப்படா இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு நைட்டி எடுத்து மாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், குனிறக்கு கஷ்டமாக இருக்கும், வேலை செய்ய கஷ்டமாக இருக்கும். அது வந்து அவுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அது ஒரு வாழ்நாள் சாதனை மாதிரி தினமுமே வந்து அழகாக குளிச்சுட்டு நல்லா வந்து சாரீ கட்டிக்கிட்டு நான் வந்து வீடியோவில் வர்றேன். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை வருஷ காலம் நான் இப்படி இருந்ததே இல்லை. எப்போதும் ஒரு சுடிதார் மாட்டிக்குவோம், இல்லை அப்படின்னா நைட்டி போட்டுக்குவேன். ஆனால் அது ஒரு அது ஒரு மாதிரி ஒரு ஹாப்பியாக இருக்குது, நல்ல மங்களகரமாகவும் இருக்குது பார்க்குறக்கு, இருந்தாலும் சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பழைய கால புடவையெல்லாம் இன்றைக்கி எடுத்து கட்டுறோமே இப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. வாங்கி ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் கட்டியிருப்பேன், அப்படியே மடிச்சே தான் வச்சுருப்பேன், கட்டுறதே கிடையாது. ஏன்னா எங்கேயும் நம்ம வெளியிலையும் அவ்வளோ சீக்கிரம் போகிறதில்ல. அப்படியே போனாலும் சுடிதார், இந்த அம்பர்லா சுடி இப்படி நல்லா ஃப்ரீயாக உள்ள ட்ரெஸ்ஸஸ் தான் போட்டுக்கிட்டு போகிறோம். எப்போதுமே வந்து சேரீ கட்டிட்டுலாம் போகிறதே இல்லை. ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு சேலையை கட்டிட்டு போவோம், வந்த உடனே டக்குன்னு வந்து நைட்டிக்கு வந்து சேஞ்ச் ஆகிடுவோம். இப்படியே தான் இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து தொடர்ந்து சேரீ கட்டிகிட்ருக்கேன். என்னோடய சேரீ கலெக்ஷன் கொடுக்குற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சேரீ இல்லை. இன்னொன்று என்னோடய அதிகபட்ச ரேட்டு ஒரு சேரீ கடைசி ரேட்டு அப்படின்னா வந்து எட்டாயிரம் ரூபாயிலேருந்து தான் இருக்கும். அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை, நல்ல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த வீடு அப்பார்ட்மெண்ட் வீடு கிரக பிரவேசத்துக்கு என்னோடய வாழ்நாள் சாதனைன்னு அந்த ஒரே ஒரு புடவை எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கலெக்ஷன்லாம் என்கிட்ட இருக்காது, சும்மா சாதாரண சாரீஸ் தான் வச்சுருப்பேன். ஆனால் என்ன அப்படின்னா புதுசாகவே இருக்கும். ஏன்னா அது எடுத்து யூஸ் பண்ணால் தானே அது வந்து பழசாகும், சாயம் போகும், வெளுத்து போகும். அது வந்து நம்ம வாங்கி அந்த ஒரு நாள் கட்டுறதோட அப்படியே மடிச்சு வடியே தான் இருக்கும். நிறைய சாரீஸ் வந்து அக்காவுக்கெல்லாம் கொடுத்துருவேன். ஏன்னா நம்மளும் கட்டுறதில்ல, அவங்கெல்லாம் தினமும் சாரீ கட்டுறவங்க அப்படிங்கிறப்போ அக்காவுக்கு கொடுத்துருவேன். இப்படி வந்து இப்படி தான் வந்து நம்மளுடைய சாரீ கலெக்ஷன் இருக்கும். அதனால் வந்து நிறைய வீடியோவில் காட்டுற அளவுக்குலாம் இல்லை, நான் அப்படியே கட்டுவேன் பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப வந்து இந்த ட்ராயிங்கில் அதாவது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளாம் அந்தளவுக்கு ரொம்ப நுணுக்கமாலாம் இந்த ட்ராயிங்கெல்லாம் வந்து கற்றுக்கிறது இல்லை, சும்மா கண்ணில் பார்க்குறத அப்படியே வரைகிறோம். ரொம்ப வந்து அக்யூரேட்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கெல்லாம் வராது. ஏதோ ஓரளவுக்கு கண்ணில் பார்த்தோம் அப்படின்னா இந்த உருவ அமைப்பு அப்படிங்கிற மாதிரி தெரிகிற அளவுக்கு வரைவேன். கண்டிப்பாக அந்த அளவுக்கு நான் வரைவேன். நல்லா தான் வந்திருந்தது. அப்படியே ஆண்டாளுடைய முகமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சிரித்த முகமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த முக அமைப்பு எப்படிரா கொண்டு வர்றது அப்படின்ட்டு என்றைக்குமே வந்து ஒரு உருவத்தை வந்து நம்ம டக்குன்னு வரைஞ்சிடலாம். ஆனால் வந்து முக அமைப்பு, அந்த கண், மூக்கு, வாய், இந்த வாயை வந்து கரெக்டாக வரைஞ்சிட்டோம் அப்படின்னாவே முகத்தில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண் பார்க்குறதும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளை பார்க்குற மாதிரி வரையணும். இதெல்லாம் இதுதான் வந்து டிராயிங்களுடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா. அதே போல் அந்த கை விரல்கள் இதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வரையெல்லாம் முடியாது.
நல்லா வந்து ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு வேணால் அது வந்து சூப்பராக வரைவாங்க. நம்ம அந்தளவுக்கெல்லாம் வந்து இல்லை, அதனால் ஓரளவுக்கு தான் வரைஞ்சிருக்கேன். ஆனால் முக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படியே சிரித்த முகமாக அம்பாள் வந்து அவ்வளவு அழகாக இருந்தது. முகம்தான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அப்படியே பாருங்க, கடைசியில் காட்டியிருப்பேன் இந்த படம் எப்படி இருக்குது, நான் எப்படி வரைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத கடைசியில் நான் காட்டியிருப்பேன். ஓரளவுக்கு ரெண்டுமே ஈக்குவலாக கொஞ்சம் மேட்சாக தான் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகம் வந்து கொஞ்சம் சாஞ்சது மாதிரி ஒன் சைடு அந்த பக்கம் வந்து அப்படி லைட்டாக சாஞ்சு ஆடுற மாதிரி இருந்தது. நான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாயாமல் அப்படியே நேராக கொஞ்சம் ரொம்பவுமே நேரம் இல்லாமையும் கொஞ்சம் ரொம்ப சாயவும் இல்லாமையும் வரைஞ்சிருப்பேன். இது பெரிய ஒரு உருவம், அதாவது ஒரு பொண்ணோட உருவம் இல்லை. ஆண்டாள் வந்து பெரிய அம் அம்பாளாக இருப்பாங்கல்ல, அவங்களுடைய உருவம் இல்லை. இது வந்து ஒரு பத்து வயசு பொண்ணோட உருவம் மாதிரி தான். இது ஒரு பத்து வயசு பொண்ணு ஆண்டாள் அவங்க வந்து நடனம் ஆடிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி. இப்போ இந்த வாய் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சிரிச்சது மாதிரி வந்துருச்சு பாருங்க. அடுத்த கண்ணு வரியெல்லாம் நான் மொபைலில் வச்சுட்டே தான் வந்து பார்த்து வரைஞ்சேன். அதுக்காக நீங்கள் வந்து யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்ன இவங்க பார்த்து தான் வரைகிறாங்க அப்படின்னு. இன்னொன்று வந்து முந்தா நாள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து மொபைலை பார்த்து தான் கோலமெல்லாம் போடுவீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக மொபைல் பார்த்து நான் கோலம் போடுவேன். ஏன் அப்படின்னா பேப்பர்லாம் நான் வரைஞ்சி பார்க்க மாட்டேன். இன்னொன்று வந்து நம்ம வந்து ஒரு மனப்பாடமாக நிறைய கோலங்கள்லாம் தெரியாது. அந்த சின்ன வயசுலேருந்து எந்தெந்த கோலங்கள் அப்படியே மனப்பாடமாக போடுறோமோ அந்த கோலங்கள் வேணால் மனப்பாடமாக தெரியும். புதுசாக ஒரு கோலம் பார்க்குறோம் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா போட்டு பார்க்காம அப்படியே மொபைலில் பார்த்தே வந்து போட்டுருவேன். இன்னொன்று நம்ம ரொம்ப மனப்பாடமாக வச்சு குழப்பிக்கிட்டு நம்ம நின்றுட்டு ஐயோ இது எப்படி வரும், இது கரெக்டாக போடுறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதை தப்பாக போட்டு நம்ம வே டைம் வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு பார்த்து அழகாக போட்டுட்டு போயிடலாம். என்னோட இது அதுதான். அதனால் இப்போ பார்த்து உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன் அப்படிங்கிறத காட்டுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன நம்ம கற்றுக்கிட்டு தானே செய்கிறோம், எல்லாருமே கற்றுக்குட்டியை தான் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்து போடுறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் போடுறது வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்குங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஒவ்வொரு வீட்லேயும் லாங் சைஸ் நோட்டு வாங்கிடுவாங்க. அந்த ஸ்கெட்ச் பென்சில்லாம் வந்து என்னமோ பெரிய அபூர்வமாக தெரியும். ஒரு ஸ்கெட்ச் வாங்குறதுக்கு ரொம்ப வந்து நம்மக்கிட்ட என்னமோ பெரிய ஒரு பொருள் வந்து இருக்கிற மாதிரியெல்லாம் அப்போ தெரியும். நாங்கள் அந்த சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் அந்த ஒரு லாங் சைஸ் நோட்டு, ஒரு பென்சில், ஒரு ரப்பர், பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கெட்ச் பென்சில், ஒரே ஒரு கலர் தான் வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு ஒவ்வொரு வீட்லேயும் இருந்து கோல நோட்டு மாறி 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 ஒவ்வொரு வீடாக போய் போய் வரும். ஏன்னா ஒருத்தர் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நோட்டை வாங்கி நாங்கள் வச்சுருக்க நோட்டில் வந்து அழகாக உட்காந்து போடுவோம். இதெல்லாம் மெனக்கட்டு வீட்டில் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி கோலமெல்லாம் உட்காந்து ஒரு பைத்தியம் மாதிரி போட்ட காலங்கள்லாம் இருக்குது. கோலம் கோல புஸ்தகம் அப்போல்லாம் விற்கும். நான் எங்கே பார்த்தாலும் கோல புஸ்தகம் இருக்கும். அழகழகாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டு அதை பார்த்து அழகாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா நோட்டில் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்குவோம். போட்டு பார்த்து ஸ்கெட்சை வச்சு அழகாக நீட்டாக வரைஞ்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மறுநாள் காலையில் ஒவ்வொரு வீட்லேயும் அழகழகாக கோலம் போடுறது. அவங்க கோலம் போட்ட கோலத்தை வந்து இன்றைக்கி என்ன கோலம் போட போகிறீங்கன்னு கேட்டுக்குவோம். அவங்க என்ன போடுறாங்களோ அது நாம் போடாமல் நாங்கள் வந்து வேறு கோலம் போடுவோம். அப்படி அவங்க போட்ட கோலத்தை போய் மறுநாள் காலையில் மெனக்கட்டு ஒவ்வொரு வாசலாக போய் பார்த்துட்டு வருவோம். அப்படியே அந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. காலையில் அந்த குளிர் வெயிலோட அதிகாலையிலலாம் எந்திரிக்கிறது இல்லை அப்போல்லாம். க அந்த வெயில் வர்ற டயத்தில் தான் காலைல எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு அந்த வெயில் வர்ற டயத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடாக போய் அவங்களுடைய வாசலில் போய் இந்த கோலங்களை பார்த்துட்டு வர்றது. பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே கமெண்ட்ஸ் சொல்லிக்குவோம். அது ஒரு ஒரு ஹாப்பியாக ஒரு த ஹாப்பியான ஒரு தருணங்கள் அப்போ கிராமங்கள்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி கிராமங்களுமே வந்து எல்லாமே மாறி போச்சு, எதுவுமே கிடையாதுங்க. இந்த மொபைல் வந்துச்சு, ஆண்ட்ராய்டு மொபைல் வந்ததுலேருந்து எல்லாமே போயிடுச்சு. ஜாதகம் பார்க்குறது, நம்ம வீட்டில் உள்ள கேலண்டர் இல்லாமல் போயிடுச்சு. வாட்ச் இப்போ வந்துக்கிட்டால் சாஸ்திரப்புக்காக வாட்செல்லாம் வச்சுருக்கோம், பெரும்பாலும் மொபைலில் பார்க்குறோம், அதுதான் வந்து டைமு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே எல்லாமே மாற்றிருச்சுன்னு தான் சொல்லலாம். யாரெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய வயசுல எல்லாம் இப்படி கோல நோட்டு வந்து புக்கு மாதிரி போட்டு வச்சுருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாங்களாம் ஒரு புக்கு மாதிரியே போட்டு வச்சுருப்போம். அது வந்து ரொம்ப ஒரு நிறைய கோலம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து பெரிய ஆள், இவங்களுக்கு இவங்கனால தான் இதெல்லாம் முடியும், நம்மளாலெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து யோசித்த காலங்கள்லாம் அப்போ இருக்குது. அவங்கள பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு அடா இவங்க எந்த கோலமாக இருந்தாலும் சூப்பராக போட்டுருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும் அப்போல்லாம். இப்போ எல்லாருமே சர்வசாதாரணமாக வந்து கோலம் போடுறாங்க. அப்போ வந்து அது அந்த காலங்களில் அது வந்து நல்லா இருக்கும். அப்படி அந்த மதியான டைமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து இருபது பேர் ஒவ்வொரு வீட்லேயும் கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க வீட்டில் போய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் போய் உட்காந்துட்டு எல்லாரும் ரவுண்டாக உட்காந்து ஒவ்வொரு கோலமாக உட்காந்து போடுவோம் பேசிக்கிட்டு. அப்போல்லாம் வந்து இந்த டிவி எல்லாம் இல்லை இல்லை மொபைல்லெல்லாம் இல்லை இல்லை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேர்ந்து உட்காந்து பேசி அரட்டை அடிச்சிட்டு இருந்த காலங்கள்லாம் அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். தாயம் போடுறது, பல்லாங்குழி விளையாடுறது. இப்போ பல்லாங்குழியெல்லாம் வந்து அழிஞ்சே போச்சு இல்லையா? அப்படி பல்லாங்குழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படா வந்து காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்தோம் அப்படின்னா மூணு மணி மதியம் வரைக்கும் உட்காந்து விளையாண்டுட்டே இருப்போம். அப்புறம் சுண்டு முத்து, சுண்டு முத்தெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து புளியங்கொட்டை இருக்குது இல்லையா, அதை வந்து வச்சுக்கிட்டு அதிலேருந்து சுண்டி விளையாடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கலர் கலர் வளையல்கள், பீங்கான் வளையல் இருக்குது இல்லை, அதெல்லாம் வந்து அப்போல்லாம் உடஞ்சி வ அப்படியே தெருவில் கிடக்கும். அதை தேடி தேடி கண்டுபிடிப்போம், மெனக்கெட்டு தெரு ஃபுல்லாக நடப்போம் அதை எடுக்கிறதுக்கு. அப்போல்லாம் கல் வளையல் தான் போடுவாங்க. இப்போ தானே வளையல்கள்லாம் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து கிராமங்களில் வ வளையல் கொண்டுட்டு வருவாங்க, பெட்டியில் கொண்டுட்டு வந்து வளையல் போட்டு விடுவாங்க நம்மளுக்கு. அழகாக வந்து நம்ம என்ன கலர் சொல்கிறோமோ அதை வந்து நம்ம கைப்பிடிச்சு அழகாக போட்டு விடுவாங்க. அப்போ அந்த காலங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வளையல் வந்துட்டாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க முடியாத காலங்களும் இருக்குது, அதுக்காக ஏங்கின காலங்களும் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும். முதல்ல வண்டியில் அழகாக கொண்டாந்து நல்லா பாக்ஸ் பாக்ஸாக கொண்டாந்து விற்றுட்ருப்பாங்க கலர் கலராக. அப்படி கல் வளையல் தான் போட்டுக்குவோம். அப்படியே அந்த வளையல்களெல்லாம் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா கீழே தூக்கி போடுவாங்கல்ல, அதை ஒவ்வொரு எல்லா பக்கமும் தேடி எடுப்போம். எடுத்து அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதை வந்து ஒரு பாக்ஸில் தனித்தனியாக போட்டு வச்சுக்குவோம். அது எப்படின்னா எல்லா வளையலையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எல்லா கலர்ஸும் போட்டிருக்கோம்ல, அதை வந்து ஜோடியாக அப்படியே குலுக்கி அள்ளி போட்டுட்டு அந்த ஒவ்வொரு கலர்ஸையும் வந்து அதாவது மற்ற கலர்ஸில் தொடாத அளவுக்கு அப்படியே வந்து மெதுவாக ஜோடி பண்ணி ஜோடி பண்ணி ஒவ்வொன்றையும் வெளியில் எடுக்கிறது. அதெல்லாம் ஒரு விளையாட்டுன்னு அப்போல்லாம் நாங்கள் விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓடு வச்சு, அதாவது நம்ம பாத்திரம் செய்வோம்ல மண் ஓடு, அதை வச்செல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் விதவிதமாக உட்காந்து டிசைன் டிசைனாக உரசி க அதாவது கல்லில் உரசி ரொம்ப அழகாக வச்சுருப்போம். அதெல்லாம் ஒரு பொக்கிஷம் மாதிரி வச்சு பாதுகாப்பு பண்ணிக்குவோம். நல்லா வந்து இந்த நொண்டி விளையாடுறது, அதுக்கு பேர் நொண்டின்னு சொல்லுவோம், அது விளையாடுறது, கபடி விளையாடுறது, கோகோ விளையாடுறது, அதெல்லாம் ஒரு காலங்கள் அப்போ. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னு சொன்னாவே தெரியாது இல்லை. நம்மளை வந்து கிண்டலாக பார்ப்பாங்க, போமாங்கிட்ட அப்படிம்பாங்க. இப்போ அழகாக அம்பாளுடைய உருவ அமைப்பு, அந்த கொண்டை எல்லாமே வந்து அழகாக போட்டு முடிச்சாச்சு. அதே போல் அவங்க கட்டியிருந்த அந்த ட்ரெஸ்ஸு கீழே வந்து பாவாடை மாதிரி, அதுக்கு ஒரு டிசைன் அவங்க அந்த இதில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் வரைஞ்சேன். நீங்கள் கூகுளில் ஆண்டாள் பிக்சர்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே வந்து நிறைய படங்கள் வந்து வரும். அதுவும் டிராயிங்குன்னு போடுங்க, ஆண்டாள் டிராயிங் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதில் படம் தான் இருக்கும், டிராயிங் எல்லாம் இருக்காது, படம் தான் இருக்கும். அதை வரைஞ்சி காட்டியிருக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு நம்ம இது மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து போடுங்க, முயற்சி பண்ணுங்க. முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோணமானலாம் வந்தாலும் அது ஒரு பயங்கர ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இது மாதிரி கோலங்கள்லாம் போடுங்க.
இன்னொன்று வந்து கால் படக்கூடாது. நம்ம நடந்து போகிறோம் வர்றோம் அப்படின்னா கால் படக்கூடாது. நான் அதனால தான் வெளியில் வரையாமல் இங்கே வரைஞ்சேன். அதுவுமே கீழே ரொம்ப இறக்கி தான் வரைஞ்சேன். எங்கேயுமே கால் வரையிறக்கே இடம் பத்தலை. ஏன் அப்படின்னா மேலே வந்து நம்ம படி வாசல் படியிலேருந்து கீழே இறங்குறோம் அப்படின்னா மற்ற கோலமாக இருந்தால் கூட மிதிக்கலாம். அதனால கொஞ்சம் மேலே தூக்கி போடுவேன். இது ஆண்டாள் வரைஞ்சதுனால என்ன பண்ணேன், ஒரு ரெண்டு அடி விட்டுட்டேன் மேலே. அதுக்கு கீழே தான் வந்து டிராயிங்கே வரைய ஆரம்பித்தேன். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. எனக்கு பக்கத்தில் யாராவது ஒரு தொ துணைக்கு வந்து ஆள் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னுமே அழகாக வந்து இதில் கலர் கொடுத்துருக்கலாம். கலர் கொடுக்குறத விட இந்த ஒயிட்டு தான் வந்து ரொம்ப அழகாக காட்டுங்க. நம்ம கலர் கொடுத்தோம் அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். ஆனாலும் வந்து இந்த நல்ல ஒரு ப்ரௌன் கலரு கீழே உள்ள அந்த உட்டுக்கு இந்த மாதிரி நல்ல ஒயிட்டில் வந்து நம்ம கோலம் போடுறப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியும். நான் அவங்களுடைய கிரீடத்துக்கும் அந்த சைடில் இருக்கிற கொண்டைக்கும் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜடைக்கும் மட்டும் பிளாக் கலரில் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பத்தரை ஆயிடுச்சு, எல்லாம் தூங்க போயிட்டாங்க. எனக்கு மட்டும் வெளியில் போடுற நான் மட்டும்தான் நின்று போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்ததா, சரி போதும் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அதோட விட்டுட்டேன். ஆனால் நைட்டே பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக சுற்றி தீபம் வச்சு சூப்பராக நம்ம வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு அந்த நைட் நேரத்தில் நல்லா அந்த தீப ஒளிக்கு ரொம்ப அழகாக இருந்திருக்கும். நான் வந்து காலையில் தான் வந்து வீடியோ எடுத்தேன். அதனால் கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. ஆறு மணி ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அதனால் கொஞ்சம் வந்து அந்த பளிச்சுன்னு அந்த வெளிச்ச தீப ஒளியில் வந்து தெரிகிறது கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நடனமாடக்கூடிய ஆண்டாளை வந்து நான் அழகாக நம்ம வீட்டில் வந்து கொண்டாந்து நிறுத்தியிருக்கேன் அப்படியே. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த அளவுக்கு அப்படியே எனக்கு அந்த முக அமைப்பு தான் அப்படியே சிரிச்சது மாதிரி, அப்படியே கண்ணை சிமிட்டிட்டு சிரிக்கிற மாதிரி அந்த உருவ அமைப்பு. அது உண்மையாலுமே கண்ணை சிமிட்டிட்டு அப்படியே சிரிக்கிற மாதிரி இருந்தது. அந்த முக அமைப்பு தான் அவ்வளோ அழகாக வந்திருந்தது. இப்போ அழகாக வந்து அவங்களுக்கு நெத்தியில் மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சு விட்டாச்சு. அம்பாள் அழகாக நடனம் ஆடிக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க.
அம்பாள் எப்படி இருக்காங்க பாருங்கள். நானே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நானுமே உங்களை மாதிரி தான். நான் எடுத்து வந்து வீடியோவில் பார்க்குறது நானுமே சில டைம் மெய் மறந்துடுவேன். ஏன்னா நான் வந்து நேருக்கு நேர் பார்க்குறேன் இல்லையா, வீடியோவில் வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டையில் தான் நானுமே என்னோடய வீடியோஸை பார்ப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வாவ், எனக்கே சந்தோஷமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கேன். நானே சொல்லிக்குவேன், நீங்கள் யாரும் சொல்லலைனாலும், ஏன்னா அவ்வளோ அழகாக நான் வரைஞ்சேன். அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூ மரத்தை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா கொன்றை பூ மாதிரி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கீங்கல்ல, அது உண்மையாலுமே ஒரிஜினல் பூவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஒரிஜினல் இல்லைப்பா, அது நானே செஞ்சது தான். மீஷோவில் இந்த பூவெல்லாம் கிடைக்கிது கலர் கலராக. அங்கே வாங்கிட்டு வந்து என்னோட செடியில் மரத்துலேருந்து வெட்டின அந்த கிளைகளை வச்சு நானே வேஸ்ட்டாக இருந்த பெயிண்ட் டப்பாவை வச்சு நானே செஞ்ச ஒரு மரம் தான் அது. ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த பிங்க் கலரும் எல்லோ கலரும் கொன்றை பூ மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அதே ஒரு கான்செப்டில் தான் நான் அதை வச்சேன். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி அழகாக கொன்றை பூ மாதிரியே நல்லா மஞ்சள் கலரில் மங்களகரமாக அப்படியே பூத்து குலுங்குற மாதிரியே இருக்குமே அப்படின்னு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு மஞ்சள் கலரில் நல்லா அழகாக கொத்து கொத்தாக ஒரு பூ தொங்குச்சுன்னா நல்லா இருக்கும்ல, அதை யோசனை பண்ணி தான் அப்படி வச்சேன். இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்த நாள் விடிஞ்சிருச்சு காலையில். இப்போ வந்து வெளியிலெல்லாம் வாசல்லெல்லாம் கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு எப்போதும் போல் பிரம்ம முகூர்த்த தீபம் மார்கழி மாதம் தொடர்ந்து நான் வந்து தீபம் ஏற்றிட்டு இருக்கேன் இல்லையா, அதே போலயே அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து ஆண்டாளுக்கு வந்து அந்த கொண்டையில் வந்து அழகாக சுற்றி வந்து அந்த ரோஸுடைய பெட்டல்ஸ் வந்து சுற்றி வச்சு விட்டேன். வச்சு விட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பூ முல்லைப்பூ வாங்கி காலையில் அம்மா பூக்கார அம்மாவும் பூ கொண்டு வந்துட்டாங்க கரெக்டாக. அதனால் வந்து ஏன் தலைக்கு வைக்கிறக்காக வாங்கினேன், சரி இப்போ அன் அம்பாளுடைய தலையில் ஃபஸ்ட்டு வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு அந்த ஜடையிலேயே அந்த பூவை வச்சு விட்டுட்டு அதே போல் ஒரு ரோஸுமே சைடில் வைக்கிற மாதிரி அம்பாளுக்கு ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டேன். இப்போ அவங்க பாதத்துக்கு அடியில் ஒரு தீபம் நம்ம ஏற்றிக்கலாம்.
இதை நான் ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி நைட்டு டைம்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அந்த தீப ஒளியில் அம்பாள் உண்மையாலுமே உயிரோட்டமாக அப்படியே நின்றது நின்றது மாதிரி தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் விடிஞ்சிருச்சு, அந்த வெளிச்சம் வந்ததுனால ஃபுல்லாக வந்து அவ்வளோவா அந்த தீப ஒளி வந்து வெளியில் தெரியாது இல்லையா, அதனால் வந்து இருக்கிற அளவுக்கு போதும் அப்படின்ட்டு ஏற்றியாச்சு தீபம். யாருக்கெல்லாம் இந்த கோலம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைகள் இருந்தாலும் சந்தோஷப்பட்டுக்கிறேன், குறைகள் இருந்தாலும் அடுத்த டைம் நான் ஏதாவது ஒன்று கோலம் போடுறேன் அப்படின்னா அதில் நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஆண்டாள் அப்படியே அழகாக கண்ணை சிமிட்டிட்டு சிரிச்சிட்டு நிற்கிறாங்க அம்பாள். அப்புறம் அப்படியே வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே நிலைவாசல் எல்லாமே சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுட்டேன். இனி இந்த இது இதோட தொடர்ச்சி வீடியோலாம் நான் அடுத்த விலாகில் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி காலையிலேருந்து அதிகாலையிலேருந்து செய்த வேலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பதிவாக தனியாக நான் வந்து கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக காலையில் ஆண்டாள் வந்து நம்ம வாசலில் வந்து அழகாக நின்று நடனம் ஆடிக்கிட்டு எனக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் வரப்போகிற இந்த புது வருஷத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் எல்லாம் நிறைஞ்சிருக்கணும்னு நானும் இந்த ஆண்டாளுக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறேன். இப்படி இருந்த ஒரு படத்தை தான் நான் இப்படி வரைஞ்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வரைஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.